Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் திருத்தலம் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே முருகன் திருக்கோவிலாகும். மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலில் இருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானை உருவாக்கியது என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தல புராணத்தை தமிழில் எழுதிய வெஞ்சி மாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானை நேரில் வந்து அருள் புரிந்த தலம் திருச்செந்தூர். பலரது பிரச்சனைகளுக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லுவது திருச்செந்தூர் சென்று வழிபடுவது. ஆனால் திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட்டால் முருகனின் முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்வில் மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி வழிபட்டால் அளவில்லாத பலன்களை பெறலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரம் சொல்லுவார்கள். திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்கிறார்கள். எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை வாங்க தெரிந்து கொள்ளலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேச வேண்டும். மனதார முருகா என அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனை வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீ நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாடி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தோண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறுகாய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் இருபதுக்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சாம் சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியனையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் பன்னெண்டு நரம்புகள் இருக்கும். இந்த இலையில் வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய பன்னிரு கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் சத்ரு சம்கார மூர்த்தி கோலத்தில் காட்சி தருவார். அவர் வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று அங்கு இரவு தங்கி வியாழக்கிழமையில் முருகப்பெருமானை வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம் என்பதாலும் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார்கள். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அரோகரா.